ஒண்ணு வந்து பொண்ணு வெள்ளி சேர்க்கறதுலயே கவனமா இருந்துட்டே இருக்க கூடாது. அது தேவன் தருவாரு, ஆனா அதுக்கு மேலையும் எனக்கு அதே வேணும் அப்படின்னு சொல்லி அதுலயே மைண்ட வச்சுட்டு இருக்க கூடாது. இவர் வந்து என்ன செய்யறாரு, நிறைய பொண்ணு வெள்ளி சேர்க்கறதுல ரொம்ப ஆசைப்படுறாரு. அவங்க காலத்துல எல்லாம் வந்து வெள்ளி வந்து ஒரு பொருளாவே நினைக்கலையாம்.
அவங்க யூஸ் பண்ணுற எல்லாமே.
பிளேட்டு கிண்ணம் எல்லாமே பார்த்தா அது கூட கோல்டு தானா. அவ்வளோ லக்ஸுரியா வாழ்ந்திருக்காரு. அப்ப வந்து இப்ப நம்ம கௌரிங்க வந்து ரொம்ப அசால்ட்டா நினைப்போம்ல. இப்ப கௌரிங் கம்மல் ஒண்ணு தொலைஞ்சிருச்சுன்னா என்ன நினைப்போம்? சரி ஒண்ணு தானே போனா போகுது, ஐம்பது ரூபா தானே, அடுத்து நான் ஒண்ணு வாங்கிக்குவேன் தானே நினைப்போம். கௌரிங்காக உட்காந்து அழுவீங்களா யாராவது கம்மல் தொலைஞ்சிருச்சுன்னு? அதே போல அவங்க எதை நினைப்பாங்களா, வெள்ளிய நினைப்பாங்களா? இப்ப வெள்ளி கொலுசு தொலைஞ்சு போச்சுன்னா அப்படி நினைப்போமா? நினைப்போமா? சரி போனா போகுது தொலைஞ்சு போச்சு ஆ போகட்டும் அப்படின்னு என்ன செய்வோம்? வீட்டுல அடிப்பாங்கன்னு தேடுவோமா இல்லையா? இப்பெல்லாம் கொலுசு விலையே ரொம்ப ஜாஸ்தி தான், வெளியில எல்லா பொருளோட விலையும் ஜாஸ்தி தான். ஆனா அவங்க வெள்ளியவே ஒரு பொருளாவே நினைக்க மாட்டாங்க. இப்ப கௌரிங்க எப்படி தொலைஞ்சு போச்சுன்னா கவலைப்பட மாட்டோமோ, அது போல அவங்க வெள்ளி வந்து ஒரு இதாவே அதை திங்ஸ்ல எல்லாம் யூஸ் பண்ணவே மாட்டாங்க, எல்லாம் கோல்டு தான். அவ்வளோ லக்ஸுரியா வாழ்ந்திருக்காங்க.